வணக்கம். SIR எனும் சிறப்பு வாக்காளர் திருத்தத்தினை தடுப்பதே நம்முன் இருக்கக்கூடிய ஆகப்பெரும் கடமை என முதல்வர் mkstalin அவர்கள் தெரிவித்திருக்கிறார். SIR கண்டித்து இன்று திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளின் சார்பாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் போராட்டங்கள் நடைபெற்று வரக்கூடிய நிலையில் முதல்வர் mkstalin அவர்கள் எக்ஸ் தளத்தில் இந்த பதிவினை வெளியிட்டிருக்கிறார். தொடங்கப்பட்டுவிட்ட SIR பணிகளில் குளறுபடிகளை தடுத்திட WarRoom Helpline உள்ளிட்டவை ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது என்றும், தொடர்ந்து செயலாற்றுவோம், நம் மக்களின் வாக்குரிமைகளை பாதுகாப்போம் என்றும் தற்பொழுது அவர் தெரிவித்திருக்கிறார். கடந்த சில தினங்களுக்கு முன்பு மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற்றது. அதில் ஒவ்வொரு SIR பணிகளில் கவனமுடன் இருக்க வேண்டும், எந்த ஒரு வாக்காளர்களும் பெயரும் நீக்கிவிடக்கூடாது என்பதில் தொடர்ந்து செயலாற்ற வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருந்த நிலையில் இன்று திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளின் சார்பாக ஒவ்வொரு மாவட்ட தலைநகரங்களிலும் போராட்டமானது நடைபெற்று வருகிறது. ஒன்றிய பாஜக அரசின் கைப்பையாக செயல்படும் இந்திய தேர்தல் ஆணையத்தை கண்டித்து வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர சீராய்வு SIR எதிர்த்து மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் ஒவ்வொரு மாவட்டத்திலும் நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு மாவட்டத்தில் மூத்த அமைச்சர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை தலைமையேற்று நடத்தி வருகிறார்கள். இந்த நிலையில் எக்ஸ் தளத்தில் முதல்வர் mkstalin வெளியிட்டிருக்கக்கூடிய பதிவில் SIR தடுப்பதே நம் முன் இப்போதுள்ள ஆகப்பெரிய கடமை. ஒருபுறம் மக்களாட்சியின் அடிப்படையான வாக்குரிமையை பறிக்கும் SIR எனும் ஆபத்துக்கு எதிராக சட்ட போராட்டம், கள போராட்டம், மறுபுறம் தொடங்கப்பட்டுவிட்ட SIR பணிகளில் குளறுபடிகளை தடுத்திட WarRoom Helpline கள போராட்டத்தில் இன்று தமிழ்நாடெங்கும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பதாகைகளை ஏந்தியும் கண்டன முழக்கங்களை எழுப்பியும் SIR எனும் பேராபத்துக்கு எதிராக கூடியுள்ள மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியினரின் போராட்டமானது தொடர்ந்து வெல்லட்டும், தொடர்ந்து செயலாற்றவும், நம் மக்களின் வாக்குரிமைகளை பாதுகாப்போம் என எக்ஸ் தளத்தில் முதல்வர் mkstalin அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த பதிவில் தெரிவித்திருக்கிறார்.